நடிகர் விஜய் அடுத்தடுத்த வெற்றி படங்கள், 200 கோடியை தொட்ட சம்பளம், 400 கோடியை தாண்டிய வியாபாரம், கோடிக்கணக்கில் ரசிகர்கள் பட்டாளம் என தமிழ் திரையுலகின் உச்சத்தில் இருந்து வருகிறார். இயக்குனர் சந்திரசேகரின் மகனான விஜய் சிறுவயதிலிருந்தே நடிப்பின் மேல் கொண்ட ஆர்வத்தால் குழந்தை நட்சத்திரமாகவே நடிக்க தொடங்கிவிட்டார். தன் தந்தை சந்திரசேகர் இயக்கத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த வெற்றி எனும் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார் விஜய். தொடர்ச்சியாக இது எங்கள் நீதி திரைப்படத்திலும் ரஜினிகாந்த் நடித்த நான் சிகப்பு மனிதன் திரைப்படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார் விஜய். கதாநாயகனாக நடிக்க ஆசைப்பட்ட விஜய்க்கு அவரது தந்தை சந்திரசேகர் மறுப்பு தெரிவிக்க அண்ணாமலை திரைப்படத்தின் காட்சியை நடித்து காட்டி தன் தந்தையை சம்மதிக்க வைத்தார். தனது 18 வயதில் தந்தையின் இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு எனும் படத்தில் கதாநாயகனாகவும் நடித்தார். இந்த திரைப்படம் விஜய்க்கு ஏமாற்றமாகவே அமைந்தது. திரைப்படம் தோல்வியடைந்தது மட்டும் இல்லாமல் கடுமையான விமர்சனத்தையும் எதிர்கொண்டார் விஜய். அந்த நேரத்தில் பிரபல பத்திரிகை ஒன்று நேரடியாக விஜயின் தோற்றத்தை கேலி செய்து அட்டை படம் வெளியிட்டது. இந்த கடுமையான சூழலில்தான் மீண்டும் கை கொடுத்தார் விஜயகாந்த். செந்தூர பாண்டி திரைப்படத்தில் விஜயகாந்த் உடன் இணைந்து நடித்த விஜய் அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றதை அடுத்து தொடர்ந்து நடித்த விஜய்க்கு சில படங்கள் கை கொடுத்தாலும் பெரிய அளவு வெற்றி கிடைக்கவில்லை. பிறகு விக்ரமன் இயக்கத்தில் பூவே உனக்காக எனும் திரைப்படத்தில் நடித்த விஜய்க்கு அந்த படம் அவர் எதிர்பார்க்காத வண்ணம் மாபெரும் வெற்றி பெற்று 250 நாட்களை கடந்து ஓடியது. அதுவரை பெரிய வெற்றியை கொடுக்க போராடி கொண்டிருந்த விஜய்க்கு பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் இந்த படம் பெற்றுக் கொடுத்தது. அந்த படத்திற்கு பிறகு பீஸ்டாக மாறிய விஜய் மாண்புமிகு மாணவன், லவ் டுடே, நேருக்கு நேர், காதலுக்கு மரியாதை என அடுத்தடுத்து வெற்றி படங்களை தந்து தனக்கென ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். குஷி, துள்ளாத மனமும் துள்ளும் என காதல் படங்களின் மூலம் வசூல் நாயகனாக மாறிய விஜய் தனது ரூட்டை ஆக்ஷனுக்கு மாற்றினார். அதுவரை காதல் காட்சிகளால் ரசிகர்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த ஹீரோவாக இருந்தவர் திருமலை, திருப்பாச்சி, சிவகாசி, கில்லி, போக்கிரி என மாபெரும் ஆக்ஷன் ஹீரோவாக உருவெடுத்தார்.
தன் அம்மாவிடம் இருந்து பாட கற்றுக்கொண்ட விஜய் அவ்வப்போது பாடல்கள் பாடியும் அசத்தினார். ஆரம்ப காலகட்டத்தில் தன் படம் மட்டுமல்லாமல் பிற நடிகர்களின் படங்களுக்கும் பாடல் பாடியுள்ளார் விஜய். குறிப்பாக விஜயகாந்த், சூர்யா இணைந்து நடித்த பெரியண்ணா திரைப்படத்தில் பாடிய நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. விஜய் பம்பாய் சிட்டி என்னும் பாடலில் ஆரம்பித்து இன்று வரை 30க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இலங்கையில் ஈழ விடுதலைக்கான போர் நடக்க இலங்கை தமிழருக்கான மாபெரும் போராட்டத்தை கையில் எடுத்தார். பிறகு மக்கள் இயக்கம் என்னும் இயக்கத்தை உருவாக்கி சமூக பணிகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் தமிழ்நாட்டில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திலும் அமைதியாக கலந்து கொண்ட விஜய் அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இந்தியாவில் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட போது சாதாரண மக்கள் அவதிப்பட்டதற்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்தார். தானே புயல், கஜா புயல் காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி அளித்து உதவினார். தமிழ்நாடு மட்டுமில்லாமல் ஆந்திரா, கேரளா என அங்குள்ள மக்களுக்கும் நிதி கொடுத்து உதவியிருந்தார் விஜய். இது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வில் தோல்வியடைந்து தற்கொலை செய்து கொண்ட அனிதாவின் குடும்பத்தை சந்தித்தும், ஸ்டெர்லைட் தாமிர ஆலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தி காவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட குடும்பங்களை சந்தித்தும் நிதி உதவி வழங்கினார். இவரின் சமூக சேவைகளை பாராட்டி எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவித்திருந்தது. இப்படி அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்த விஜய்க்கு விமர்சனங்களும் சர்ச்சைகளும் பின்தொடர்ந்து கொண்டே இருந்தது. 2002, 2009 காலகட்டங்களில் கொக்கோ கோலா கம்பெனியின் விளம்பரத்தில் நடித்தார் விஜய். பின்னாளில் கத்தி என்ற திரைப்படத்தில் கோலா கம்பெனி தண்ணி எடுப்பது தொடர்பாக வசனங்கள் இடம்பெற விளம்பரத்தில் நடித்துவிட்டு அதை எதிர்த்து வசனமும் பேசுவதா என்று விமர்சனங்கள் எழுந்தது. தலைவா படத்தில் இடம்பெற்ற டைம் டு லீட் என்ற வாசகம் அந்த படம் வெளியாவதற்கு சிக்கலாகவும் அமைந்தது. மெர்சல்ல ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசிய வசனங்களும் இவருக்கு எதிர்ப்பை பெற்று கொடுத்திருந்தது. ஆனாலும் கம்யூனிசம் பற்றி கருத்து சொல்வது, விவசாயத்திற்கு ஆதரவாக வசனம் பேசுவது, நான் வரேன் தனியா வரேன் என சூசகமாய் சொல்வது என்று அப்பப்போ அரசியல் பேசிய விஜய் நேரடியாக சர்க்கார் என்ற தலைப்பில் கள்ள ஓட்டிற்கு எதிராக களம் இறங்கி இதுதான் நம்ம சர்க்கார் என அரசியல் செய்து ஆட்சியை பிடிப்பது போன்று காட்சிகளிலும் நடித்தார். வெற்றியில் ஆரம்பித்த விஜயின் பயணம் தற்போது தமிழக வெற்றி கழகம் என்று கட்சி ஆரம்பித்து அரசியலில் முழு நேரமாக செயல்படும் அளவுக்கு வளர்ந்துள்ளது. அரசியலுக்கு I am waiting என காத்திருந்த விஜய் இளைய தளபதியிலிருந்து தளபதியாக மாறி தற்போது தலைவராகவும் மாற தயாராகிவிட்டார். The greatest of all time என அமைந்த விஜயின் திரைப்பயணம் போல் அரசியல் பயணம் அமையட்டும்.